அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் ஒரு அருமையான வெஜிடபிள் ரவா கிச்சடி பண்ண போகிறோம். அதுக்கேற்ற தேங்காய் சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் ரவா கிச்சடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ ரவை வறுத்துக்கோங்க. இப்போ ரவையை வறுத்தாச்சு, தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், 2 அன்னாச்சி பூ அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு பட்டையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் 5 பச்சை மிளகா போட்டுருக்குறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. கிச்சடிக்கு வந்து வெங்காயம் வந்து பொன்னரமாக வதங்க தேவையில்லை, பாதி வதங்கினா போதும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அது கூடயே சேர்த்து ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூடயே ஒரு 100 பீன்ஸு சேர்த்துக்கோங்க. 100 கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி 100 அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க லேசாக. அது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கப்பு நாங்கள் ரவை எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு ரவைனா 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் ரவை போட்டு கலரணும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் காய் வேகட்டும். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரவையை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாயிரும் ரவை. ரவையை கொட்டிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா பொறுமையாக கை எடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா ரவை வந்து நல்லா புழுங்கி நல்லா வெந்திருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி திறந்துருங்க. திறந்துட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு அரை முடி தேங்காய், சின்ன தேங்காயில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி துண்டு வந்து இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டாக ஒரு 4 இதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்து உடச்ச கடலை சேர்க்கணும். முதல்ல வந்து தேங்காயை லேசாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் உடச்ச கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தேங்காயை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் அது கூட ஒரு சின்ன கப்பில் உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்கலாம். ஒரு இதே மாதிரி லேசாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தண்ணி அளவு தேவையோ அந்த அளவுக்கு இது ஊற்றி கலந்துக்கோங்க சட்னியை. வெஜிடபிள் ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.